ஏதோ என் ஆண்டோட வருகை, இயேசு கிறிஸ்துவோட வருகை ஏதோ ஒரு பிரதமர் வருகை போல இருக்காது, ஏதோ ஒரு முதல்வர் வருகை போல இருக்காது,
இதோ என் ஆண்டவருடைய வருகை, இயேசு கிறிஸ்துவுடைய வருகை ஏதோ ஒரு பிரதமர் வருகை போல இருக்காது, ஏதோ ஒரு முதல்வர் வருகை போல இருக்காது,
ஏதோ ஒரு கவர்னர் வருகை போல இருக்காது.
ஏதோ ஒரு கவர்னர் வருகை போல இருக்காது.
இயேசுவோட வருகை நடுவானத்திலே ஆயிரம் ஆயிரம் தூதர்களோடு இயேசு இறங்கி வருவார்.
இயேசுடைய வருகை நடுவானத்திலே ஆயிரம் ஆயிரம் தூதர்களோடு இயேசு இறங்கி வருவார்.
எக்கால சத்தத்தோடு இறங்கி வருவார்.
எக்கால சத்தத்தோடு இறங்கி வருவார்.
இது சத்தியம்.
இது சத்தியம்.
இயேசுவோட வார்த்தை சத்தியம்.
இயேசுடைய வார்த்தை சத்தியம்.
மன திரும்பு சகோதரனே, உனக்காக இயேசு அடிக்கப்பட்டார்.
மனம் திரும்ப சகோதரனே, உனக்காக இயேசு அடிக்கப்பட்டார்.
அந்த இயேசு வரப்போகிறார்.
அதே இயேசு மீண்டும் வரப்போகிறார்.
இயேசு வருகை அது சீக்கிரமா வரப்போகிறது.
இயேசு வருகை அதி சீக்கிரத்தில் நடக்க போகிறது.
மின்னல் கிழக்கிலிருந்து மேற்கு வரை பிரகாசிக்கிறத போல
மின்னல் கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய
மனுஷகுமாரன் இயேசு கிறிஸ்துவோட பாதம்
இயேசு கிறிஸ்துவுடைய பாதம்
மகிமையாக தோன்றுவார்.
மகிமையாக தோன்றுவார்.
மகிமையாக தோன்றுவார்.
மகிமையாக தோன்றுவார்.
அவர் மகிமையானவர், வஜ்ர கல்லுக்கு ஒப்பானவர்,
அவர் மகிமையானவர். அவர் வஜ்ர கல்லுக்கு ஒப்பானவர்.
பதும ராகத்துக்கு ஒப்பானவர், இயேசுவானவர்.
அவர் பதும ராகத்துக்கு ஒப்பானவர். மேசியானவர், இயேசுவானவர் வரப்போகிறார்.
இயேசுவானவர் வரப்போகிறார். சீக்கிரத்தில் வரப்போகிறார்.
சீக்கிரத்தில் வரப்போகிறார்.
அவர் கண்கள் அக்னி ஜுவாலையாக இருக்க போகிறது.
அவர் கண்கள் அக்னி ஜுவாலியாக இருக்க போகிறது.
அவருடைய பாதங்கள் உளுந்த உளுந்த களத்துல இருக்கிறத போல இருக்க இருக்க போகிறது.
அவருடைய பாதல் உலர்ந்த களத்தில் இருக்கிறது போல இருக்க போகிறது.
அது வெண்கல போல இருக்க போகிறது.
அது வெண்கல போல இருக்க போகிறது.
அவருடைய வெண் அவர் வெண்மையான வஸ்திரங்கள்,
அவருடைய வெண்மையான வஸ்திரங்கள், அழகான வஸ்திரங்கள்.
அழகான வஸ்திரங்கள். இந்த அழகான தேவன், அன்பு நிறைந்தவர், ஆயிரம் ஆயிரம் தூதர்களை காட்டில பரிசுத்தர்,
இந்த அழகான தேவன் அன்பு நிறைந்தவர். ஆயிரம் ஆயிரம் தூதர்களை காட்டில இயேசு பரிசுத்தர், மகா பரிசுத்தர்.
மகா பரிசுத்தர். அவர் உன்னதத்தில் வீற்றிருக்கிறவர்.
அவர் உன்னதத்திலே வீற்றிருக்கிறவர்.
அவர் சேனைகளின் கர்த்தர், பரிசுத்தர், மகா பரிசுத்தர், பாவமே இல்லாதவர், அழிவே இல்லாதவர், முடிவே இல்லாதவர்.
அவர் சேனைகளின் கர்த்தர், பரிசுத்தர், மகா பரிசுத்தர், பாவமே இல்லாதவர், அளவே இல்லாதவர், முடிவே இல்லாதவர்.
அவர் வரப்போகிறார்.
அவரே வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
மன திரும்பு சகோதரனே, மன திரும்பு சகோதரனே, இந்த இரவு நீ மரித்தால் உன்னுடைய ஆத்மா எங்கே புறப்படும்?
மனம் திரும்ப சகோதரனே, மனம் திரும்ப சகோதரியே, இன்று இரவு நீ மரித்தால் உன் ஆத்துமா எங்கே புறப்படும்?
அழியாத நித்திய நரகம் ஒன்று இருக்கிறது.
அழியாத நித்திய நரகன் ஒன்று இருக்கிறது.
மனிதனே, ஏமாந்து விடாத, பாவத்தோட விளையாடாத.
மனிதனே, நீ ஏமாந்து விடாதே, பாவத்தோட விளையாடாதே.
இயேசு எச்சரிக்கிறார்.
இயேசு எச்சரிக்கிறார்.
உன் பாவத்தை விடு, உன் பாவத்தை விடு, இயேசுவை தேடு, இயேசு பரிசுத்தரை தேடு, அவரை தேடு, நம்பி வா, அவர் பாதத்துல மோட்சம் உண்டு.
உன் பாவத்தை விடு, உன் பாவத்தை விடு. இயேசுவை தேடு, இயேசு பரிசுத்தரை தேடு, அவரை தேடு, நம்பி வா. அவர் பாதத்திலே மோட்சம் உண்டு.
அவர் பாதத்தில் அடைக்கலம் உண்டு.
அவர் பாதத்திலே அடைக்கலம் உண்டு.
தீங்கு நாட்கள் வரப்போகிறது.
தீங்கு நாட்கள் வரப்போகிறது.
தீங்கு நாட்கள் வரப்போகிறது.
தீங்கு நாட்கள் வரப்போகிறது.
தீங்கு நாட்களுக்கு முன்பாக நீதிமான்களா எடுத்துக் கொள்ளப்படுவார்கள்.
தீங்கு நாட்களுக்கு முன்பாக நீதிமான்கள் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள்.
சத்திய வசனம் அப்படியே நிறைவேறப் போகிறது.
சத்திய வசனம் அப்படியே நிறைவேறப் போகிறது.
இயேசுவோட பாதத்தை முத்தம் செய்யுங்கள்.
இயேசுனுடைய பாதத்தை முத்தம் செய்யுங்கள்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.